முன்பாக பொட்டாசியம் நைட்ரேட் கொடுக்கலாம். பொட்டாசியம் நைட்ரேட் மிக குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த இலைவழி தெளிப்பு உரம். பொட்டாசியம் நைட்ரேட் வந்து ஏக்கருக்கு ஒரு ஐநூறு கிராம் கொடுக்கலாம். இது கொடுக்கும்போது வந்து கதிர்கள் வந்து நல்ல எடை உள்ளதாகவும் ஒன்றாக வருவது, அதை மாதிரி வந்து அதிக எடை மற்றும் அதிக தனி மணியினுடைய எடை, அது நெல்மணியினுடைய எடை வந்து நல்ல எடை வர எடை வரக்கூடியதாகவும் ஓவராலாக வந்து நமக்கு வந்து நல்ல டன்னேஜ் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். இதை வந்து தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா இது மூணு செய்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னும் செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்திங்கன்னா முக்கியமாக அந்த பூச்சிகள், குறிப்பாக அந்த கதிர் நிலையில் தாக்கக்கூடிய பூச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த சில பகுதிகள் வந்து அந்து பூச்சிம்பாங்க, அன்னப்பூச்சின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வரக்கூடிய கதிர்களை தாக்கக்கூடிய கதிர்நாவாய் பூச்சி மற்றும் சில வகையான வண்டுகளை கட்டுப்படுத்துறதுக்கு கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நம்ம தாராளமாக ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி சைபர் மெத்ரின் டென் ஈசி, ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி சைபர் மெத்ரின் டென் ஈசியை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். சைபர் மெத்ரின் டென் ஈசி வந்து ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி. இதை வந்து குறிப்பாக வந்து கதிர்கள் ஒரு பத்து சதவீதத்துக்கு மேலே வந்த உடனே நம்ம வந்து இதை ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி பண்ணும்போது இந்த கதிர்நாவாய் பூச்சி உட்பட அனைத்து பூச்சிகளும் கட்டுப்படும். சைபர் மெத்த மெத்ரினை காட்டிலும் இன்னும் சிறப்பாக எதுவும் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் பெந்தோயேட் பெந்தோயேட் அப்படின்னு சொல்லக்கூடியது பெண்டால் அப்படிங்கிற பேரில் வருது. இதுவும் ஏக்கருக்கு வந்து இருநூற்றி ஐம்பது மில்லி கொடுக்கலாம். ஏதாவது ஒன்று கொடுத்தா போதும். ஒன்று சைபர் மெத்ரின் டென் ஈசி இருநூற்றி ஐம்பது மில்லி பர் ஏக்கர் கொடுக்கலாம். நூறு லிட்டர் தண்ணியில் கரைச்சி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். அதில் சைபர் மெத்ரின் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக பெண்டால் கொடுக்கலாம். சைபர் மெத்ரினை காட்டிலும் இன்னும் சிறப்பாக இருக்கும். பெண்டால்னு சொல்லக்கூடியது பெந்தோயேட் அப்படிங்கிற பேரில் வரும். இதுவும் வந்து ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி தாராளமாக போதும். இது கொடுக்கலாம். இது ரெண்டு தவிர வந்து பார்த்திங்கன்னா சைபர் மெத்ரின் டுவெண்ட்டி ஃபைவ் ஈசி இருக்கும். சைபர் மெத்ரின் டுவெண்ட்டி ஃபைவ் ஈசி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் புழுக்கள் மற்றும் அனைத்து வகையான புழுக்கள் இருந்தால் கூட அதையும் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை உள்ளது. வண்டுகள், புழுக்கள் மற்றும் இந்த கதிர்நாவாய் பூச்சி உட்பட எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தக்கூடியது சைபர் மெத்ரின் டுவெண்ட்டி ஃபைவ் ஈசி. இதுவும் ஏக்கர் இருநூற்றி ஐம்பது மில்லி. இதில் ஏதாவது ஒன்று கொடுத்தா போதும். ஏதாவது ஒன்று கொடுத்து இந்த பூச்சிகளை வந்து மிகச்சிறப்பாக கட்டுப்படுத்தலாம். இதன் மூலமாக நமது கதிர்கள் மற்றும் தானியங்கள் வந்து சேதமடைவதை தவிர்த்து நம்ம வந்து ஒரு முழுமையான மகசூல் பெற முடியும், நல்ல ஒரு லாபம் பெற முடியும். அது வந்து குறிப்பான அந்த அந்த காலகட்டங்களை கவனித்து நம்ம அடிக்க வேண்டியது முக்கியமானது. அது மாதிரி கதிர்கள் வரும் சமயத்தில் வந்து இன்னொரு பிரச்சனை வரும். கதிர்களை வந்து கற்காய் விழுறது அல்லது வந்து கதிர்களை தாக்கக்கூடிய சில வகையான நுண்ணுயிரிகள், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஃபங்கஸ் போன்ற நுண்ணுயிரிகள், அதாவது சில வகை பூஞ்சை நோய்கள் பூஞ்சை நோய்கள் வரும். புது குறிப்பாக வந்து கதிரில் வரக்கூடிய அந்த லட்சுமி நோயின்னு சொல்லுவாங்க. அதாவது கதிர்களை வந்து டேமேஜ் பண்ணக்கூடிய லட்சுமி நோய் அல்லது வந்து ஃபால்ஸ் மட் ஆஃப் ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்மட், ரைஸில் வரக்கூடிய ஒரு ஸ்மட், ஃபால்ஸ் மட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நம்ம வந்து பூட்டிங் ஸ்டேஜ் அல்லது கதிர்கள் வருவதற்கு சற்று முன்பாக நம்ம கொடுக்கக்கூடிய மருந்துகள் இருக்குது. மிகச்சிறந்த மருந்துகள் வந்து இருக்குது. அதை வந்து நம்ம தாராளமாக கொடுக்கலாம். முதலாவது மருந்து வந்து ட்ரைசைக்ளோசோல் ப்ளஸ் மேங்கோசெப். ஏக்கருக்கு ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபது கிராம் ட்ரைசைக்ளோசோல் வித் வந்து மேங்கோசெப் வந்து ஒரு எம்பார்ட்டி ஃபைவ்னு சொல்லுவாங்க இல்லையா, டைத்தன் எம்பார்ட்டி ஃபைவ், அது ஒரு இருநூற்றி ஐம்பது கிராம். இது